Paranormal Elite என்ற யூடியூப் சேனலில் நோவா என்றவர் வெளியிட்ட வீடியோவில் தான் தனது வாழ்க்கையை பணயம் வைத்து வருங்கால தொழில்நுட்பம் பற்றி மக் மக்களை எச்சரிக்கை செய்ய டைம் டிராவல் செய்து பின்னோக்கி வந்ததாக கூறுகிறார். time traveler என தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் அவர் பேசும்போது, நான் யாரையும் ஏமாற்ற முயற்சிக்கவில்லை. என்னுடைய நோக்கமெல்லாம் டைம் டிராவல் இருக்கிறது என்பதை நிரூபிப்பதுதான். நான் ஒரு time traveler என்றும் கூறுகிறார். முதலாவதாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே டைம் டிராவல் என்பது சாத்தியமானது. ஆனால் அது அதி ரகசிய நிறுவனங்களால் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. டைம் டிராவல் செய்ய முடியும் என்ற ரகசியம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படாது. மேலும் இவர் பல ஆண்டுகள் டைம் டிராவல் செய்து வந்ததால் பசியின்மை மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை சந்தித்து வருவதாகவும் கூறுகிறார். தனது வயது ஐம்பது என்று அழுத்தி கூறும் இவர் மீண்டும் இளமையை திரும்ப கொண்டு வருவதற்காக மருந்துகள் எடுத்துக்கொண்டதாகவும் கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் டைம் டிராவல் உண்மையாகவே உள்ளது என்பதை ஒத்துக்கொள்ளும் நிறுவனங்கள் பொதுமக்கள் அதை பயன்படுத்த அனுமதிக்கும் என்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூகுள் கிளாஸ் போன்ற மிகவும் பிரபலமான கருவி ஒன்று இருக்கும். அது பார்ப்பதற்கு சாதாரண கண் கண்ணாடி போல இருந்தாலும் இன்றைக்கு உள்ள கணினிகள் போன்ற திறனுடன் செயல்படும் என்றும் தெரிவித்தார். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலுக்கு பிறகு அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருப்பார் என்றும், இதை நூறு சதவீதம் என்னால் உறுதியாக கூற முடியும், உங்களில் பலர் என்னை நம்ப மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும், ஆனால் நான் கூறுவது அனைத்தும் உண்மை என்று கூறுகிறார் நோவா. இது போன்ற அதிசய நிகழ்வுகளை ஆராயும் பாராநார்மல் இன்வெஸ்டிகேஷன் இரண்டாயிரத்தி பதினேழில் இவரது வாழ்க்கையை சரி செய்து கொள்ள உதவியாக எழுநூறு டாலர்களை அனுப்பி வைத்தது. இவ்வளவு நேரம் நான் கூறியதை கேட்டதற்கு நன்றி. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்து வீடியோவை முடிக்கிறார் நோவா.